இப்ப சமீபத்துல N C E R T புத்தகங்கள்ல நிறைய மாற்றங்கள் வந்திருக்கு. அது வந்து சமீபத்துலன்னு சொல்ல முடியாது, பாஜக ஆட்சிக்கு வந்ததுல இருந்து பல கட்டமாக சாப்டர்கள் எடுக்கப்பட்டு இருக்கின்றன. கொஞ்சம் முற்போக்கான முன்மொழிவுகளை கடந்த காலத்தில் வைத்த சமூக சீர்திருத்தவாதிகள், முற்போக்கு அரசியல்வாதிகள், இவங்க சம்பந்தமான விஷயங்கள்லாம் அகற்றப்பட்டிருக்கு. பாரத்துங்கிற பேர் தான் வரணுங்கிறது இருக்கு. இப்ப வந்து கும்பமேளாவை சேர்த்திருக்காங்க. குஜராத் ரயட்ஸ்ங்கிறது அது சம்பந்தமான விஷயம், கரசேவை இதெல்லாம் நீக்கப்பட்டிருக்கு. அதெல்லாம் பிரமாதமான விஷயம், கரசேவையெல்லாம் பிரமாதமான விஷயம் தானே சொன்னீங்க. அப்ப அதை ஏன் நீக்கணுங்கிற கேள்வி வருது. அப்ப பாட புஸ்தகத்துல இருந்தா படிக்கிறவங்க அதை கேள்வி கேட்பாங்கன்னு உங்களுக்கு தெரியுது, அதனாலதான் அது வந்து அகற்றப்பட்டிருக்கு. இப்ப வந்து முகலாய சாம்ராஜ்யம் பற்றிய பகுதிகளும் அதே போல டெல்லி சுல்தானிய சாம்ராஜ்யம் பற்றிய பகுதிகளும் நீக்கப்பட்டிருக்கு. இப்ப இதுல பிரச்சனை என்னன்னா, வரலாறு வந்து நமக்கு வேணுங்கிற முறையில எல்லாம் நம்ம வந்து எடுத்துக்க முடியாது. செலக்டிவாவா வந்து ஹிஸ்டரியை எழுத முடியும். ஹிஸ்டரி வந்து நடந்த விஷயங்கள், அது என்ன நடந்ததோ உள்ளது உள்ளபடி எழுதி வச்சிருக்கோம். ஹிஸ்டரியில என்ன இருக்குன்னு பார்த்துட்டு அதை வந்து இன்டர்பிரேட் பண்ணணும். இதுல என்னென்ன அம்சங்கள் வந்து எதிர்காலத்துல நம்ம வந்து பயன்படுத்தலாம், என்னென்ன அம்சங்கள் கைவிடப்பட வேண்டும், எது சரியாக நடந்திருக்கிறது, எது தவறாக நடந்திருக்கிறது, எது சமத்துவத்துக்கு சாதகமாக நடந்திருக்கிறது, எது சமத்துவத்துக்கு எதிராக நடந்திருக்கிறதுங்கிற இன்டர்பிரிட்டேஷன் தான் வந்து ஹிஸ்டரியில உள்ளது உள்ளபடி இருக்கிறத வச்சு நம்ம வந்து அந்த இன்டர்பிரிட்டேஷனுக்கு போக முடியும். அதாவது ஆளுகிற அரசுக்கு அவர்களுடைய சித்தாந்தத்திற்கு சாதகமான அம்சங்களை அதில் திணிப்பது, சாதகமற்ற அம்சங்களை அழிப்பது அப்படின்னா அதுல வந்து ஒரு தொடர்ச்சியே இருக்காது. நீங்க ஒரு ஆயிரம் வருஷம் முகலாய சாம்ராஜ்யம் பத்தின விஷயமே இல்லைன்னா நடுவுல கொஞ்சம் பக்கத்தை காணோங்கிற மாதிரி ஹிஸ்டரி படிக்கிறவங்க எப்படி படிப்பாங்க? ஆயிரம் வருஷத்துக்கு முன்னால் நடந்தது, அப்புறம் ஆயிரம் வருஷம் ஒரு லாங் ஜம்ப், அப்புறம் ஆயிரம் வருஷத்துக்கு பின்னால நடந்தது அப்படின்னா ஹிஸ்டரி எப்படி படிக்க முடியும்? இது வந்து ரொம்ப முட்டாள்தனமான விஷயம். அதனால இது வந்து அவர்களுடைய சித்தாந்தத்திற்கு உகந்தது எதுவோ அதை திணிப்பது அப்படிங்கிறது தான். இன்னொன்னு, இதற்கான நோக்கம்ங்கிறதுல அவங்க ரெண்டு அம்சம் சொல்லியிருக்காங்க. ஒண்ணு வந்து நவீனப்படுத்துவது, பாட திட்டத்தினுடைய உள்ளடக்கத்தை மாடர்னைஸ் பண்ணுவதுன்னு சொல்லியிருக்காங்க. மாடர்னைசேஷன்ங்கிறது வந்து இவங்களுக்கு பிடிக்காததை அகற்றுவதை மாடர்னைசேஷன் நம்ம சொல்ல முடியாது. கண்டிப்பாக அந்த புரிதல்ங்கிறது தவறு. இன்னொரு பாயிண்ட் வந்து அவங்க தேசிய கல்விக் கொள்கையினுடைய உள்ளடக்கத்தோடு ஒத்திசைந்தது போல பாடத்திட்டத்தை மாற்றுவது. இந்த தேசிய கல்விக் கொள்கையே எதோடு ஒத்திசைந்தது அப்படின்னா ஆர் எஸ் எஸ் கடைபிடிக்கக்கூடிய அந்த இந்துத்துவ சித்தாந்தம் அல்லது ஹிந்து ராஷ்டிரம், இதை இதை நோக்கி இதோடு ஒத்திசைந்ததாகத்தான் வந்து தேசிய கல்விக் கொள்கை இருக்கு. அதோடு ஒத்திசைந்ததாக பாடத்திட்டம், அதோடு ஒத்திசைந்ததாக வரலாறு, அதோடு ஒத்திசைந்ததாக பொலிட்டிக்கல் சயின்ஸ் அப்படின்னு போச்சுன்னு சொன்னா அது வந்து ஆர் எஸ் எஸ் நிகழ்ச்சி நிரலை கல்வித்துறையில அமல்படுத்துவதற்கான ஏற்பாடு தான். கல்விங்கிறது வந்து சுதந்திர சிந்தனைகளை ஊக்குவிக்கக்கூடிய ஒரு விஷயம். சுதந்திர சிந்தனை என்பது சங் பரிவாரத்திற்கு ஒரு கசப்பு மருந்து. யாரும் சுயமா சிந்திக்க கூடாது, அவங்க சொல்றதுக்கு ஆமா சாமி போடணும் அப்படிங்கிறத அவங்க எதிர்பார்ப்பது. எதுக்கு எடுத்தாலும் ஹிட்லர் முசோலினிம்பாங்க. ஹிட்லரும் முசோலினியும் அவங்க காலகட்டத்துல கல்வியை என்ன பண்ணாங்கன்னு பார்த்தா, கல்வியை முழுக்க முழுக்க அவர்களது சித்தாந்தத்திற்கு ஏதுவாக அவர்கள் கட்டமைத்தார்கள். ஒரு தலைமுறை மாணவர்களுடைய அறிவு திறனை சீரழித்தார்கள். அடுத்து வந்த ஆட்சியாளர்கள் வந்து அதை ரிவர்ஸ் பண்ணுவதற்கு மிக மிக கஷ்டப்பட்டார்கள்ங்கிற விவரம் எல்லாம் நமக்கு வந்து வரலாறுல இருக்கு. கிட்டத்தட்ட அதே பாணியில சுதந்திர சிந்தனையை கட்டுப்படுத்துவது, கட்டுப்படுத்தி தங்களுக்கு கீழ்ப்படிந்தவர்களாக இளைஞர்களை வைத்திருந்தால்தான் இவர்களுடைய நிகழ்ச்சி நிரல் அமலுக்கு வருங்கிற நோக்கத்தோட செய்யப்படுகிற விஷயம். அதனால கண்டிப்பாக இதை நாம் ஏற்கக்கூடாது. இவங்களுடைய ஒட்டுமொத்த நிகழ்ச்சி நிரல் வரலாறை திருத்துவது அல்லது வரலாறை அழிப்பது, இந்த மாதிரி ஒவ்வொன்றா பண்ணிக்கிட்டே போறாங்க. அதனுடைய ஒரு பகுதியாகத்தான் இப்ப வந்து பாடத்திட்டத்தில் தொடர்ச்சியாக அவர்கள் கை வைக்கிறார்கள். நிச்சயமாக அதை அனுமதிக்க கூடாது.